ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தூத்துக்குடிக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கு ப்ளவுஸு?
ஒரு கடையில் சாரீ பார்த்தோம். ஜெயன் கடையில், தூத்துக்குடியில் உள்ள ஜெயன் கடையில் சாரீ ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் நான் சாரீ வாங்க போகலை. சாரீ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் இப்போ தான் ட்ரெண்டிங்கில் இருக்குன்னு காமிச்சிருந்தாங்க. இதில் ப்ளவுஸ் இல்லை, ஆனால் ரேட் ரொம்ப அஃபோர்டபுளாக போட்டிருந்தாங்க.
இது அளவு?
ஆனால் நான் வாங்கலை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்லா ஸ்டோன் ஒர்க்லாம் பண்ணியிருந்தாங்க.
ப்ளவுஸ் இல்லைல்ல?
ஏன்னா இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருந்தாங்க. என் பொண்ணுக்காக நாங்கள் ஜீன்ஸ் பேண்ட்டு, டாப்பு இதெல்லாம் வாங்குறதுக்காக போயிருந்தோம். இது குட்டீஸ்க்கான பக்கம். இப்போ ஸ்கூல் அடுத்து ஓப்பனிங்கில் இருக்குன்னு school bag, lunch box, water can, என்ன ஸ்நாக்ஸ் பாக்ஸு இதெல்லாம் இருந்தது. இந்த கவுன்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். என்ன கடையவே ஃபேமிலியோடு ஒரு ரவுண்டு சுற்றி சுற்றி வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அழகழகான ட்ரெஸ் எல்லாம் இருந்தது. பிள்ளைங்கள்லாம் ஓடி பிடிச்சி நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. நல்லா எஸ்கலேட்டில் மேலும் கீழும் நல்லா ஏறி ஏறி இறங்குனாங்க. இந்த பொம்மை பாருங்கள். இந்த பொம்மை பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அந்த பொம்மை வந்து ரெண்டு டெடி பேர், குட்டி டெடி பேர் வச்சுருந்தது. அது போட்டிருந்த கவுனும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி நல்லா சுருக்கு வச்ச கவுன் நிறைய இருந்துச்சு.